Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல நடக்குதுங்க. மீன ராசிக்கு இது வரைக்கும் மீன ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஓகேங்களா? கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு பகவான் வந்து விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகின்றார். கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஓகேங்களா? இந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டயத்துல. சரிங்களா? நம்முடைய நினைப்புகள், நம்முடைய விஷயங்கள் எல்லாமே பெரிய லெவல்ல சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இருந்தாலுமே ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். விரயத்தை வந்து பெரிய லெவல்ல அள்ளி கொடுத்துருவாருங்க. ஓகேங்களா? ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. விரயத்தை பெரிய அளவில் அள்ளி கொடுத்துருவார். அப்போ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பிசினஸ்ல வந்து பெரிய அளவில் முதலீடுகள் பண்ணலாமான்னா வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த டயத்துல நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா பெரிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்ட்டு தயவு செய்து இந்த டய இந்த டயத்துல அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல இருந்து ஆறாம் இடத்துல இருந்து கேது பகவான் வந்து ஏழாம் பார்வையை பாக்குறாரு விரயஸ்தானத்தை. அப்போ கடன் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? கடன் வாங்கி வந்து பெரிய லெவல்ல பண்றதுக்கான ஆசைகள் வந்து ராகு பகவான் கொடுத்துருவார். அந்த கடனை வந்து கொடுப்பதற்கு கேது பகவான் கொடுப்பார். கடைசி டயத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லாம கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு ராகு பகவான் கிளம்பிடுவார் அந்த இடத்துல இருந்து. அப்போ பயணத்துல கூட சரிதான், வெளிநாட்டு பயணம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பாத்தீங்கன்னா வந்து வெளிநாட்டு பயணம் இந்த டயத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப இருந்து ஏதாவது பெரிய பெரிய கண்ட்ரிக்கு எல்லாம் போவீங்க. அது மாதிரிலாம் போறப்போ அந்த வெளிநாட்டு பயணத்துல வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இருந்தாலுமே கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. சும்மா ஜாலியான ஒரு ட்ரிப்பு தான் போறோம் அப்படின்னா அதுல கூட சிறு சிறு சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. முதலீடுகள் பண்றதை கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா விருந்துகள், கேளிக்கைகள் எல்லாமே வந்து வேற லெவல்ல வந்து இந்த டயத்துல மாறும். தூக்க குறைவுகள் வந்து கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்குங்க இந்த டயத்துல. ஓகேங்களா? ராகு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால தூக்க குறைவு இருக்கும். தூக்கத்துல பாத்தீங்கன்னா பாம்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. தூக்கத்துல கனவுல வந்து பாம்புலாம் வரும். பாம்பு வந்து நம்மளை விரட்டுற மாதிரி இருக்கும். பாம்பு வந்து நம்மளை வந்து நம்ம கடிக்கிற மாதிரி அந்த அந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து தூக்கத்துல வந்து கனவுல வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி இதே மாதிரி சில டிஸ்டர்ப் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? பன்னிரெண்டாம் இடத்துல தன்னுடைய மூன்றாம் பார்வையா இரண்டாம் இடத்துல பாக்குறார். இந்த டயத்துல உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி பிரம்மாண்டமா இருக்கும். பெரிய லெவல்ல பேசிட்டே இருப்பீங்க. அப்படி பண்ணலாம், நம்ம பிசினஸ் வந்து அப்படிப்பா இப்படிப்பான்ட்டு அப்படியே அப்படி நீங்க அடிக்கிட்டு போறதே வந்து அப்படி ஜிகுனா கனவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை விட பயங்கரமா பேசுவீங்க இந்த டயத்துல மீன ராசிக்காரங்க. நீங்க கலைத்துறையில வந்து இந்த டயத்துல இருக்கீங்க, கலைத்துறையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இயக்குனரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கலை இயக்குனரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மியூசிக் டைரக்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய அவுட்புட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுடைய வருமானம் வந்து பெரிய அளவுல உயரும்.
சரிங்களா? ஆனால் அதுதான் சொல்ல வந்தேன், அந்த வருமானத்தை வந்து ஒரு இடத்த வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கையில இருக்கிற காசு அதுக்கு தேவையான அளவுக்கான குறிப்பிட்ட அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பெரிய அளவுல கடன் வாங்கி பண்ணலாம்னு பண்ணீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல பெரிய அளவுல கடன் வாங்கி பண்ணலாம்னு பண்ணீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த கடன் வாய்ப்புகளை வந்து அள்ளி தருவார். கடன் வாய்ப்புகளை அள்ளி தந்து பெரிய லெவல்ல கடனாளியா வந்து நம்மளை ஆக்கி விட்டு போயிடுவார் கேது பகவான். ஓகேங்களா? ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால. அதே நேரத்துல உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஆறாம் இடத்துல. ஆறாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. கேது பகவானுடைய பார்வை வந்து நான்காம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வண்டி வாகனங்கள் இனம் வாங்குறதாலும் சரி, வீடு வா வீடு வாங்குறதாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை அந்த வீட்டுடைய பத்திரத்தை வந்து கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. வண்டி வாகனங்களை வாங்குறதாலும் சரிதான், செகண்ட் ஹேண்ட் தயவு செய்து வாங்காதீங்க. இந்த டயத்துல செகண்ட் ஹேண்ட் வண்டி வாகனங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அது பெரிய அளவுல செலவுகள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். வண்டி வாகனத்தின் மூலமாக வந்து உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஆல்ரெடி வண்டி வாகனங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த டயத்தில் ராகு கேது பெயர்ச்சி அவங்க பார்த்தீங்கன்னா செலவுகள் கொடுத்துட்டே இருப்பார். அதனால கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. எது வாங்குறதாலும் சரிதான், பல முறை யோசிச்சுக்கோங்க. இந்த டயத்துல வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ராகு கேதுக்கு வந்து இரண்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துங்க. வயதானவர்களுக்கு வந்து உங்களால் முடிந்த நல்ல நல்ல உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா எல்லாத்துலயுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.